நம்ம இன்னைக்கு வந்து காடை வாங்கி வச்சுருக்கோம், முழு காடையாக. கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது காடை இப்படி தான் இருக்கும். ஆனால் கடைக்காரங்கிட்ட நம்ம வெட்டி கொடுத்துருங்கன்னு சொன்னால் அவங்க நல்லா பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்துருவாங்க. இன்னமே நம்ம வந்து தனித்தனியாக வெட்டி இன்றைக்கி காடை கிரேவி வைக்க போகிறோம். முழுசாக வந்து நம்ம அப்படியே மசாலையில் முக்கி நம்ம எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், முழு கோழி மாதிரி. நம்ம இன்றைக்கி வந்து மசாலா எல்லாமே போட்டு கிரேவியாக வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே வெட்டி எடுத்து வச்சுக்கிருவோம். கைட்டை எடுக்கணும் அப்படின்னா இது வந்து இந்த இது வந்து குருவி அப்படிங்கிறதுனால பிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி தொடையை வந்து பிச்சுக்கலாம். இப்போ நம்ம பாத்திரத்தை காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து எண்ணெய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டிருக்கோம். பெரிய சீரகம் எல்லாம் போடுறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுருக்கோம். வெங்காயம் போடுறோம். ரொம்ப முருகை வெங்காயத்தை வேக வச்சிடக்கூடாது. ஓரளவு கண்ணாடி பதமாக வந்த உடனே தக்காளியை போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்துருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கிருவோம். இது காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் மஞ்சள். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். இன்றைக்கி இதை வந்து நம்ம தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, வேறு எதுவும் மசாலா சேர்க்க போகிறதில்ல. நம்ம சிக்கன் கிரேவி இதெல்லாம் எப்படி வைப்போமோ மட்டன் கிரேவிலாம் அந்த மாதிரி தான். காடை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, காடை முட்டை நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. காடை முட்டை இருந்தாலும் முட்டையை வந்து நம்ம அவிச்சு கொடுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டலைன்னா நமக்கு வந்து அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம காடையை போட்டுக்கிறோம். காடையை வந்து நம்ம பிச்சு நல்லா எடுத்து போட்டிருக்கோம். கத்தியை வச்சு வெட்டி இப்படி எடுத்துக்கிறணும். இதை நல்லா எல்லாருமே சே மசாலா சேர்ற மாதிரி முதல்ல பிரட்டி விட்டு நல்லா வதக்கிக்கிறணும். இப்போ இந்த அளவுக்கு வந்து காடை வதங்கி வந்திருக்கு. நம்ம தண்ணி ஒரு பொட்டு ஊற்றலை, ஆனால் தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ நம்ம வீட்டு மசாலா பொடி போட்டுக்கிறோம். கொஞ்சம் கரம் மசாலா பொடி போடும். கொஞ்சம் நம்ம கறி பட்டை கிராம்பு எல்லாமே போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் கான் கறி மசாலா பொடி போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். கூடுனா ஒரு கால் மணி நேரம் அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம அதை வதக்கி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. குருவிங்கிறதுனால சீக்கிரத்துலேயே வெந்துடும். போதும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றினோம்னா நமக்கு வந்து குழம்பு கணக்காக ஆயிரும். இது இப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கும்போது சரியாக வரும். இந்த தண்ணி வத்துறதுக்குள்ளே இது வெந்துடும்.
நல்லா அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி பிரட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா சரியாக வரும். நான் போட்டு ரொம்ப கிண்டுறேனேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படி கிண்டுனா தான் மசாலா வந்து இந்த கறியெல்லாம் ஒட்டும். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுக்கணும். ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா அந்த பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு தான் கிண்டணும், இல்லைன்னா வாரி விழுந்துடும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த காடையோட கொழுப்புத்தன்மை நிறையா இது எண்ணெயாக வருது. நல்லா பெரிய பெரிய காடையாக இருந்துச்சு, சதையும் நிறையா இருக்குது. இப்போ இதை வந்து நான் சுருண்டு வத்தி வர்ற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். நமக்கு நல்லா அது வத்தி வந்துருச்சு. இப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. கறி நல்லாவே வெந்திருக்கும். நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா சக்கை மாதிரி ஆயிரும். இது ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் தான் கறி இருக்கும், ஃபுல்லாக எலும்பாக இருக்கும். அந்த எலும்போடு நம்ம மென்று சாப்பிடும்போது அது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முறுக்கு முறுக்குன்னு அந்த எலும்பெல்லாம் நல்லா மெல்ல வரும். இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட வத்த வைக்கலாம். நமக்கு இப்படி இருந்துச்சுன்னா சாப்பாட்டில் அள்ளி போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரசம் வச்சு ரசத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லா தொட்டுக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் பிழிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். இப்போ நான் மல்லிச்செடியும் புதினாவும் வச்சுருக்கேன், அதை லேசாக வெட்டி போட்டுக்கிறோம். புதினா போட்டோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். குருவிங்கிறதுனால புதினாலாம் போடலாம். காடையில் வந்து பிரியாணி கூட செய்யலாம், காடை பிரியாணி. அது இன்னும் ஒரு நாளைக்கு நான் காடை பிரியாணி செஞ்சு காட்டுறேன். அடுப்பை வந்து நம்ம குறைச்சே தான் வச்சுருக்கோம், ஏன்னா எண்ணெய் வந்து வெளியில் தெறிக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி அடுப்பு குறைச்சே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா வறுவல் மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். காடை வறுவல் செஞ்சு முடிச்சிட்டோம். நல்லா வந்து பாத்திரத்தோடு நல்லா சுருள சுருள வந்துருச்சு. இது அப்படியே சட்டியில் இருந்து சூட்டுக்கு அதுக்கு நல்லா வற்றி ஒரு நல்லா ஒரு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். அப்படியே எடுத்து கடிச்சு திங்க வேண்டியதுதான். ஒரு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.